செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையதள கருத்தரங்கு குறித்த செய்திகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையதள கருத்தரங்கு பல்வேறு மாவட்டங்களில் இன்று நடைபெற்றது. இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றினார். இந்நிகழ்ச்சி குறித்து எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
கிசான் கிரெடிட் அட்டை மூலமாக வேளாண்மை மேம்படுத்துவதற்காக வழங்கப்பட்டு வந்த கடனுதவி 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக வழங்குவதற்கு மத்திய அரசு நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இன்று நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் இணையதளம் வாயிலாக பாரத பிரதமர் உரையாடினார். தூத்துக்குடியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தின் 3வது தளத்தில் இதற்கான கலந்துரையாடல் நிகழ்ச்சி காணொலி மூலமாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. ஏராளமான மீனவ பெண்கள் இதில் கலந்து கொண்டனர். இந்த திட்டமானது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மீன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் மதிப்புசார் கூட்டுப் பொருட்களை தயாரிப்பதற்கும் இது மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்தனர்.
என்னுடைய பேர் Durairaj Thangam, lead district manager, Thoothukudi. இன்னைக்கு தேதியில கேசிசி லோன் லிமிட் 3 லட்சத்திலிருந்து 5 லட்சமா இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அது சம்பந்தமா நம்ம பாரத பிரதமர் அதோட விவரத்தை எல்லாம் எடுத்து சொன்னாங்க. அதன் நிமித்தம் நம்முடைய தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களுக்கு ஸ்பெஷலான கேசிசி லோன் கொடுப்பதற்காக மீனவர்கள் ஒரு 200க்கும் மேற்பட்டவர்களை இங்கு வரவழைத்து அவர்கள் இந்த காணொலியை கண்டு பயன்பெறுகிறார்கள். இதன் நிமித்தம் நம்முடைய மாவட்டத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரம் பெருமளவு உயரும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். அது போக வங்கி சார்பாக என்னென்ன உதவி செய்யணுமோ அதை எல்லாமே நாங்கள் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். கிராமங்களிலும் நகர்ப்புறங்களிலும் பயிர் செய்பவர்கள், மீன் பிடிப்பவர்கள், அது போக அனிமல் ஹஸ்பண்டரி, கோழி பண்ணை வைப்பவர்கள், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை இவர்கள் வைப்பவர்களுக்கு இந்த லோன் மிகவும் பயனாக இருக்கும்.
என் பேர் நான்ஸ்லி, விடியல் ட்ரஸ்ட் எஃபிஓல இருந்து வந்திருக்கோம். சுமார் 180 பெண்களை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து அரங்கேற்றிருக்கோம். அந்த மீட்டிங் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து மீனவ தொழிலாளர்களுக்கும் மற்றும் விவசாய தொழிலாளர்களுக்கும் வேளாண்மை அபிவிருத்தி உற்பத்தியை வந்து மேம்படுத்துறதுக்கு திட்டம் வந்து வடிவமைக்காங்க. அந்த திட்டத்தை வந்து பயன்படுத்துறதுக்கு தான் இந்த கூட்டத்துல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க பெண்கள். சுமார் 5 லட்சம் ஒவ்வொரு பெண்களுக்கும் வந்து வழங்கப்படுது. வேளாண்மை உற்பத்தி வந்து பெருக்கிறதுக்கும், அதாவது 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமா உற்பத்தி பெருக்கிருக்காங்க. அந்த 5 லட்சம் வந்து மீனவ பெண்களுக்கும் விவசாயிகளுக்குமே என்ன பயனுள்ளதா அமையுது. இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
இந்நிகழ்ச்சி குறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்று நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். நாமக்கல்லில் வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கு நாமக்கல் இந்தியன் வங்கியின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது. மாவட்ட முன்னோடி இந்தியன் வங்கியின் மேலாளர் கே முருகன், ஊரக வங்கி அலுவலர் கோகுல், இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவன பயிற்றுனர் ஆர் பாலாஜி, இந்தியன் வங்கியின் புதுச்சத்திரம் கிளை மேலாளர் எஸ் நவீன்குமார், மாவட்ட விவசாயிகள், சுயதொழில் பயிற்சியாளர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரதமரின் காணொலி காட்சியை பார்வையிட்டனர். மேலும் மாவட்டத்தில் உள்ள 35 வங்கிகளைச் சேர்ந்த 323 வங்கி கிளைகளிலும் அதன் மேலாளர்கள் இந்த வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கை பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டது.
கே. முருகன், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர், நாமக்கல். இன்று பிரதம மந்திரியின் வேளாண் மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக்கான காணொலி காட்சியானது நாமக்கல் மாவட்ட விவசாயிகளுக்கு காணொலி வாயிலாக காண்பிக்கப்பட்டது. இதில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம பகுதிகளிலிருந்தும் 70 முதல் 80 வரை விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த காணொலி காட்சியில் விவசாயத்திற்கு நமது பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள் பற்றியும் அது எவ்வாறு நமது கிராமப்புற வேளாண் வளர்ச்சிக்கு உதவுகிறது என்பதை பற்றியும் விரிவாக பல அலுவலர்கள் எடுத்துரைத்தனர். மற்றும் நமது பிரதம மந்திரியும் இத்திட்டங்கள் குறித்தும் பயிர்க்கடன்களுக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் குறித்தும் பயிர்க்கடனானது 3 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரை அதிகப்படுத்தியுள்ளது குறித்தும் மேலும் பல வளர்ச்சி திட்டங்கள் மீன்வளத்துறைக்கும் கால்நடைத்துறைக்கும் உருவாக்கப்பட்டுள்ளது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். இது அனைத்து விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. மேலும் இக்காணொலி காட்சியானது நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட வங்கி கிளைகளில் உள்ள அனைத்து வங்கி மேலாளர்கள் மற்றும் முக்கிய அலுவலர்களால் பார்வையிடப்பட்டது. இது அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
நான் புதுச்சத்திரம் வட்டாரம் தாத்தைங்கார்பட்டி ஊராட்சியிலேருந்து வரேன். நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பிரதம மந்திரியோட விவசாயிகளின் கௌரவ நிதி திட்டத்தில் ஏற்கனவே வருஷம் 6000 வாங்கிட்டு இருக்கோம். இப்போ கேசிசியில் பிரதமர் ஐயா காணொலி காட்சி மூலிமா 3 லட்சத்துலேருந்து இப்போ 5 லட்சம் வரைக்கும் கடன் தரதா சொல்லியிருக்காரு. அது விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு காணொலி காட்சி மூலிமா பிரதமர் ஐயா விவசாயத்தோட முக்கியத்துவத்தை மத்திய அரசாங்கமும் எங்கள் விவசாயிகளோட இது எப்படிலாம் பேசுனாங்கங்கிறத நாங்கள் பார்த்தோம். வெளியில பஞ்சாயத்துல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க விவசாயிகள். இப்போ விவசாயத்துக்கு அரசு எவ்வளோ முக்கியத்துவம் அளிக்குதுங்கிறத நாங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்னோட பேர் உமா மகேஸ்வரி. நான் வந்து உலகப்பபாளையத்துலேருந்து வரேன். இங்கே வந்து என்ன பார்த்தேன்னா வந்து காணொலி காட்சி மூலியமா இந்த பட்ஜெட் வந்து 2025-26க்கான பட்ஜெட் வந்து பார்த்தேன் காணொலியில். அதில் வந்து பிரதமர் சார் வந்து நிறைய வந்து விவசாயிகள் பற்றி நிறையா சொன்னாங்க. அதில் இந்த கேசிசி அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் இதை வந்து சொன்னாங்க. இதில் வந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி விவசாய கடனில் வந்து 3 லட்சமாக கொடுத்துட்டு இருந்தது இப்போ வந்து 5 லட்சமாக வந்து மாற்றிருக்காங்க. அது வந்து விவசாயி எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
என்னுடைய பேர் கே திரிபுர சுந்தரி, நாமக்கல். வந்து மோடி சார் வந்து பேசுனாங்க. எங்களுக்கு வந்து ஒரு டிவியில நாங்க பார்த்த ஒரு ஸ்கீம்ல பேசுனாங்க. மோடி சார் பேசுனதுல விவசாயத்தை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், பட்ஜெட்டை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அது வந்து முன்ன இருந்ததை விட இப்ப சார் பேசுனதை வச்சு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி அரசு பள்ளி மாணவிகள் அறிவியல் சம்பந்தமான படங்களை கோலமாக வரைந்தனர். இதுகுறித்து எமது கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
கள்ளக்குறிச்சி அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் தேசிய அறிவியல் தினம் மற்றும் அறிவியல் மேதை CV Raman அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 10ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவிகள் அறிவியல் சார்ந்த படங்களை ரங்கோலி கோலமாக வரைந்து சாதனை. பள்ளி மாணவிகள் வரைந்த ரங்கோலி கோலங்கள் மூலமாக வரைந்த அறிவியல், உயிரியல் சார்ந்த வரைபடங்களை பார்வையிட்டு பாராட்டிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் காந்தி சாலையில் அமைந்துள்ள அரசினர் மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய அறிவியல் தினம் மற்றும் சி.வி. ராமன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு 10ஆம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவிகள் சுமார் 350க்கும் மேற்பட்ட மாணவிகள் 50 குழுக்களாக பிரிந்து இயற்பியல் மற்றும் உயிரியல் சார்ந்த இதயம், மூளை, கல்லீரல், கணையம், தண்டு, வேர், டிஎன்ஏ அமைப்பு, இரத்த சுழற்சி மற்றும் அறிவியல் படங்கள் 50க்கும் மேற்பட்ட ரங்கோலி கோலங்கள் மூலமாக வரைந்து தேசிய அறிவியல் தினத்தை கொண்டாடினர். இந்த ரங்கோலி கோலங்கள் மூலமாக வரைந்த அறிவியல் சார்ந்த படங்களை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கார்த்திகா பார்வையிட்டு பள்ளி மாணவிகளை வாழ்த்தி பாராட்டினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் கீதா, அரசு பள்ளி ஆசிரியர்கள், மாணவிகள் ஆகியோர் தேசிய அறிவியல் தினத்தை கொண்டாடினர்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் ஆகிய இரண்டு முக்கிய இலக்குகளை நோக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக மத்திய பட்ஜெட்டுக்கு பிந்தைய ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றது குறித்து தமது சமூக வலைதளத்தில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். வேளாண் பயிர் உற்பத்தி குறைவாக உள்ள 100 மாவட்டங்களில் விவசாய உற்பத்தி திறனை மேம்படுத்துவதற்காக மத்திய பட்ஜெட்டில் பிரதமரின் தன் தானிய கிருஷி யோஜனா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் நீண்ட உடல் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துவதாக தமது எக்ஸ் வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் பொது நிதி நிர்வாகத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் என்ற தலைப்பில் இந்திய சிவில் கணக்குகள் சேவையின் 49வது நிறுவன தினத்தில் பங்கேற்றது குறித்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொது தரவுகளை சேகரிப்பதற்கு நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் அதேவேளையில் விரிவான டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் பாதுகாப்பான சேவைகள் உறுதி செய்யப்படும் என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையில் 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 20,000 மக்கள் மருந்தக மையங்களை திறக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள அவர், 80 மையங்களுடன் தொடங்கிய பிரதமரின் மக்கள் மருந்தகம் இன்று 15,000 மையங்கள் செயல்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.